என் நேசர் தேடி வந்தார், எந்தனது கண்ணீர் கண்டார், ஏழை என்னோடு கூடவே இருந்தாரே. என் நேசர் தேடி வந்தார், எந்தனது கண்ணீர் கண்டார், ஏழை என்னோடு கூடவே இருந்தாரே. சேனையின் கர்த்தர் அவர், பராக்கிரமசாலி அவர், சும்மாயிரு உனக்காய் யுத்தம் செய்வேன் என்றாரே. சேனையின் கர்த்தர் அவர், பராக்கிரமசாலி அவர், சும்மாயிரு உனக்காய் யுத்தம் செய்வேன் என்றாரே. எனக்காய் யுத்தம் செய்து ஜெயமதை வாங்கி தந்தார், வாழ்நாளெல்லாம் அவரை போற்றி பாடுவேன். எனக்காய் யுத்தம் செய்து ஜெயமதை வாங்கி தந்தார், வாழ்நாளெல்லாம் அவரை போற்றி பாடுவேன். என் நேசர் தேடி வந்தார், எந்தனது கண்ணீர் கண்டார், ஏழை என்னோடு கூடவே இருந்தாரே. என் நேசர் தேடி வந்தார், எந்தனது கண்ணீர் கண்டார், ஏழை என்னோடு கூடவே இருந்தாரே. மனித சகாயமெல்லாம் விருதாவாய் போய் வீடினும் தாயுள்ளம் கொண்ட அன்பர் ஆற்றி அணைத்திட்டாரே. மனித சகாயமெல்லாம் விருதாவாய் போய் வீடினும் தாயுள்ளம் கொண்ட அன்பர் ஆற்றி அணைத்திட்டாரே. அன்பினடிகளாலும் மாறுதல் மொழிகளாலும் இன்னும் அவரை கிட்டி சேர உதவினாரே. அன்பினடிகளாலும் ஆறுதல் மொழிகளாலும் இன்னும் அவரை கிட்டி சேர உதவினாரே. என் நேசர் தேடி வந்தார், எந்தனது கண்ணீர் கண்டார், ஏழை என்னோடு கூடவே இருந்தாரே. என் நேசர் தேடி வந்தார், எந்தனது கண்ணீர் கண்டார், ஏழை என்னோடு கூடவே இருந்தாரே. மரணத்தின் கண்ணி என்னை சுற்றி சூழ்ந்திட்ட போதும் மரணத்தின் பலனளித்து புதிய ஜீவனை ஈந்தார். மரணத்தின் கண்ணி என்னை சுற்றி சூழ்ந்திட்ட போதும் மரணத்தின் பலனளித்து புதிய ஜீவனை ஈந்தார். அக்கினி சோதனைகள் அலையென மோதிடினும் விசுவாச பாதையிலே வெந்திடா காத்தீரன்றோ.
அக்கினி சோதனைகள் அலையென மோதிடினும் விசுவாச பாதையிலே வெந்திடா காத்தீரன்றோ. என் நேசர் தேடி வந்தார், எந்தனது கண்ணீர் கண்டார், ஏழை என்னோடு கூடவே இருந்தாரே. என் நேசர் தேடி வந்தார், எந்தனது கண்ணீர் கண்டார், ஏழை என்னோடு கூடவே இருந்தாரே. கர்த்தரை என் முன்பாக நிறுத்தி நோக்குவதினால் அசைக்கப்படுவதில்லை, மனுஷன் எனக்கென் செய்வான். கர்த்தரை என் முன்பாக நிறுத்தி நோக்குவதினால் அசைக்கப்படுவதில்லை, மனுஷன் எனக்கென் செய்வான். வானத்தை கிழித்திறங்கி சத்துருவை முறியடித்த ராஜாதிராஜன் ஜெயம் எந்தன் ஜெயமே. வானத்தை கிழித்திறங்கி சத்துருவை முறியடித்த ராஜாதிராஜன் ஜெயம் எந்தன் ஜெயமே. என் நேசர் தேடி வந்தார், எந்தனது கண்ணீர் கண்டார், ஏழை என்னோடு கூடவே இருந்தாரே. என் நேசர் தேடி வந்தார், எந்தனது கண்ணீர் கண்டார், ஏழை என்னோடு கூடவே இருந்தாரே.